Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்திய பொருளாதாரத்தோட ப்ளூ பிரிண்ட் பார்க்க போறோம். கடந்த ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த T N P S C Group four தேர்வுகளில் மட்டும் அனலைஸ் வச்சு எவ்வளவு கொஸ்டின்ஸ் எந்தெந்த சப்ஜெக்ட்ல இருந்து கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு யூனிட்ல எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்ற விவரத்தை நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அனலைஸ் உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய உதவியா இருக்கும் to crack the T N P S C Group four exam quickly. So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ now பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய பொருளாதாரத்தோட சிலபஸ் அப்படின்றது கவனிச்சு பாருங்களேன். இங்க இருக்குங்களா இந்திய பொருளாதாரம், இதோட சிலபஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் ஃபர்ஸ்ட் யூனிட், ஐந்தாண்டு திட்டங்கள், அதுக்கப்புறம் திட்டக்குழு, நிதி ஆயோக், வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், மத்திய மாநில நிதி பகிர்வு, ஜிஎஸ்டி, வேலைவாய்ப்பு உருவாக்கம், நில சீர்திருத்தம், வேளாண்மை அப்படின்ற விஷயம், தொழில் வளர்ச்சி, ஊரகசார் நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, அப்புறம் சமூக நிதி, சமூக நல்லிணக்கம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கல்வியும் நலவாழ்வு முறைகள், அப்புறம் புவியியல் கூறுகளும், அடுத்து பொருளாதாரத்தில் தாக்கமும். ஆக மொத்தம் இது என்னது புவிசார் அப்படின்றதுதான் விஷயங்க. நலன்சார் அரசு திட்டங்கள். ஓகேங்களா, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. So let's come back to our blueprint. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோராம் வகுப்பு புக்கு தாங்க உங்களோட மெயின் கோர் புக்கு. இந்த புக்கில் அந்த கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்குறாங்க. இப்போ இன் அதில் இப்போ லெவன்த் புக்குனா எல்லா யூனிட்டையும் படிக்கணுமா? அப்படி கிடையாது. லெவன்த் புக்கில் நம்ம படிக்க வேண்டிய யூனிட் ஆரம்பிக்க வேண்டிய யூனிட் செவன்ல இருந்து ஆரம்பிக்கணும். இந்திய பொருளாதாரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த இந்திய பொருளாதாரத்துல என்ன மாதிரி டாபிக்லாம் இன்வால்வ் ஆகும் தெரியுங்களா? இதுலதான் இந்திய பொருளாதாரத்தோட இயல்புகள், மக்கள் தொகை அந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்னும் போதுதான் இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாண்டு திட்டங்கள் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் இன்வால்வ் ஆகும். அப்புறம் இந்தியாவின் அணு மேம்பாடு அனுபவங்கள் அப்படின்றதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில்துறையெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கும். ஊரக பொருளாதாரத்துல வேலையின்மை, வேலைவாய்ப்பு திட்டங்கள்லாம் இருக்கும், வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இருக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டு பொருளாதாரத்துல தான் ஜிஎஸ்டிபி அப்படின்றது இன்வால்வ் ஆகும். சரிங்களா? இதுல கல்வி, உடல் நலம் இதெல்லாம் இன்வால்வ் ஆகும். இப்ப கவனிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா மொத்தம் அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நமக்கு நார்மலாவே பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. நம்மளோட அப்கமிங் வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்கனாமில எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இருபத்தி ரெண்டுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத விளக்கமாவே நான் வீடியோவா தனித்தனியா போட்டிருக்கேன், வித் சோர்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். நீங்க பார்த்து பயன்பெறலாம். ஸோ இது ஓவராலா ஜஸ்ட் நீங்க இப்போ எக்கனாமி படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, இந்த யூனிட்லாம் நான் படிக்கிறேன்னா இந்த யூனிட் தான் முக்கியமா அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நான் சொல்ல வர்றது இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாறுங்க. நம்ம டென்த்து டுவெல்த் எக்ஸாம்க்குலாம் போகும்போது ஒரு ப்ளூ பிரிண்ட் கையில வச்சுக்கிடுவோம். அந்த ப்ளூ பிரிண்ட் படி தான் ப்ரிப்பேர் ஆகும், அதுபடி தான் கொஸ்டின் வரும். நான் அடிச்சு சொல்றேன், இப்பயும் அதே தாங்க விஷயம். நீங்க இதை படிச்சுட்டு போனீங்கனாலே போதுமானது. இந்த யூனிட்ல எந்தெந்த டாபிக்ஸை கோரை கவர் பண்ணணுன்றத நீங்க சோர்ஸ் பார்த்து படிச்சாலே போதுமானது. கண்டிப்பா கொஸ்டின்ஸ் அங்கிருந்தா வரும், உங்களால கிராக் பண்ண முடியும். சரிங்களா? இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை கொஸ்டின், மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப இதுலேயே கொஞ்சம் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சோர்ஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த வீடியோல நீங்க தெளிவா பாருங்க. கல்வி, உடல்நலம் அப்படின்றதுல கல்வியிலே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து கல்வி எத்தனை நிலைகள்னு இருந்தாங்க, அதுக்கப்புறம் அது யாரு டேக் கேர் பண்ணிக்கிறவா அப்படின்னாங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களா இருக்கு. அதே மாதிரி உடல்நலம் இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டிருந்தாங்களாங்க. கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்மளோட பரிமாண குறியீடுல வந்து முதல் மூணு நாடுகள் எது? நார்வே, ஸ்வீடன், அப்புறம் லாஸ்ட் கடைசி இந்தியா. அந்த மாதிரி இதெல்லாம் இதுல தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெவன்த் புக்ல இந்த பாத்தீங்கன்னா one two three four five இந்த ஃபைவ் யூனிட்ஸ் தாங்க இம்பார்ட்டன்ட். இதை படிச்சுட்டாலே நீங்க கிளாரிட்டியா தர தயாராயிருவீங்க. ஓகேங்களா? அடுத்து பன்னெண்டாவது புத்தகத்துல பாத்தீங்கன்னா பணவியல் பொறியியல், அந்த யூனிட்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் எப்படின்னா பணவியல் கொள்கையின் நோக்கங்கள், அது ரொம்ப முக்கியங்கள். பணவியல் கருவிகள் அந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து வங்கியல்ல நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வங்கியல்னா ரிசர்வ் வங்கி, அந்த ரிசர்வ் வங்கியிலே கட்டத்துக்குள்ள இருக்கும். அதெல்லாம் நீங்க இம்பார்ட்டன்ஸா படிச்சுக்கிட்டா போதும். அப்புறம் நிதி பொறியியல், நிதி பொறியியலோட நோக்கங்கள் அது கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ மூணு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு. அடுத்து பாருங்க பொருளாதார மேம்பாடு திட்டமிடுதல், இதுலதான் நிதி ஆயோக் இன்வால்வ் ஆகுங்க. நிதி ஆயோக் அப்படின்றது இதுலதான் இன்வால்வ் ஆகும். பிளஸ் இந்த நிதி பொருள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வங்கிகள் ஆகும். நீங்க எக்கனாமியில கிராக் பண்ணணும்னு வச்சீங்கன்னா பதினொன்னு பன்னெண்டு புக்கை ரொம்ப இம்பார்ட்டன்டா எடுத்துக்கோங்க. நிதி பொறியியல்ல தான் வரிகள்லாம் இன்வால்வ் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த டுவெல்த் புக்ல வந்து இந்த நாலு யூனிட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல தான் வந்து பாத்தீங்கன்னா காந்தியோட திட்டம், எம் என் ராய் திட்டம், எம் விஸ்வேஸ்வரய்யா திட்டம், பம்பாய் திட்டம், எம் என் ராய் திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் இன்வால்வ் ஆகும். சரிங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். இப்ப டென்த் புக்குன்னு எடுத்துக்கிட்டேன்னா நம்ம என்ன படிக்கணும்? நார்மலாவே பாத்தீங்கன்னா பழைய ஓல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலாம் உள்நாட்டு உற்பத்தியோட ஃபார்முலா கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. அப்புறம் இதுல இருக்க பாக்ஸ் கண்டென்ட், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இது ஒரு இது கேட்டிருக்காங்க. அரசாங்கமும் வரிகளும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்க இங்க படிச்சிட்டாலே மற்ற எதுலையுமே உங்களுக்கு இதாகும். இந்த அரசாங்கம் வரிகளே நேர்முக வரி, மறைமுக வரி, ஜிஎஸ்டி, இந்த டீட்டெயில்லாம் வந்திருக்கும். சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சிப்காட் எப்ப ஆரம்பிச்சாங்க, அப்படின்றது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமியும் ஜாகிரஃபியும் சம் யூனிட் வந்து மெர்ஜ் ஆகுங்க. அதனால தான் நான் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுன்னு ஜாகிரஃபி ஜாகிரஃபியில் வச்சிருக்கேன், எக்கனாமி எக்கனாமியில் வச்சிருக்கேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, எயித் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் பணம் மற்றும் இதெல்லாம் ஓவராலுங்க. இதுல பாத்தீங்கன்னா பணம் சேமிப்பு முதலீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு கொஸ்டின்ஸ் தாங்க. அதாவது இந்த நம்மளோட ரூபாயோட சாம்பிள் குறியீடு இருக்கு பாத்தீங்களா, சிம்பிள், அதை யார் டிசைட் பண்ணா அப்படின்னு உதயகுமார் அப்படின்றவர். இந்த மாதிரி விஷயங்கள் ஆகும். பிளஸ் டிமானிசேஷன் பத்தி அதுல கொஸ்டின்ஸ் இருக்குங்க. முக்கியமான விஷயம் கல்வின்றது எந்த டாபிக்ல இன்வால்வ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா எக்கனாமிங்க. ஸோ சர்வ சிக்ஷா அபியான் பத்தி கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம எக்கனாமில தான் இன்வால்வ் ஆயிருக்கு. சரிங்களா? இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தனியார் துறைகள் அப்படின்றதுல இந்த வரையும் கொஸ்டின் கேட்கல, பட் கேட்டாலும் இதெல்லாம் யூபிஎஸ்சி கேட்டகரியில கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நவரத்னா கம்பெனினா மகாரத்னா அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. ஸோ மேக்சிமம் நம்ம அந்த பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்க வேல்யூவால் படிச்சுட்டு போயிடணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போ பிஎஸ்என்எல் என்ன கம்பெனி அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும். பொதுத்துறையா தனியார் துறையா, நம்ம பொதுத்துறை. நவரத்னான்றது எத்தனை கம்பெனி இருக்கு, இதெல்லாம் நார்மலா பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா செவன்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல உற்பத்தின்ற ஒரு டாபிக் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவன்த் செகண்ட் டேர்ம்ல வந்து வரி மற்றும் அது முக்கியத்துவம். வரி அது முக்கியத்துவத்தை பற்றி டீட்டெயில்டா உங்களுக்கு டுவெல்த்ல வந்து அவ்வளோ அழகா கொடுத்துருப்பாங்க, சோர்ஸ் ஆஃப் இன்கம்னு. ஸோ இதுதாங்க நீங்க எக்கனாமின்றது ஒரு பெரிய மாயெல்லாம் கிடையாது. நம்ம என்ன படிக்கிறோம், தெளிவா படிச்சிருக்கோமா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? வாங்க, இப்போ இந்திய பொருளாதாரத்துல எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நீங்க தயவு செய்து இதை பார்த்து நம்ம இந்த லைன் படி தான் படிக்கிறோமா அப்படின்றத தெளிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி எக்கனாமிக்கு. ஓகே, அடுத்து வந்து பன்னெண்டாவுக்கு இந்த நாலு யூனிட்ஸ் நான் குயிக்காக ரிவிஷன் பண்ணிடுவோங்க. நீங்க இந்த புக்ல இருக்கிறத நம்ம எடுத்து வச்சிருக்கோங்கன்னு கூட செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தாம் வகுப்பு, இந்த யூனிட் முக்கியம். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புல, அடுத்து ஏழாம் வகுப்பு, அடுத்து ஆறாம் வகுப்பு. அவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் தயவு செய்து நீங்கள் இந்த பாலிட்டியோட சாரி